Minimum பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரியான Multi Tasking Staff General exam ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. Intelligence Bureau, Ministry of Home Affairs கீழே Government of India permanent post. All over இந்தியாவில் முந்நூற்றி அறுபத்தி இரண்டு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்னை ரீஜனை பொறுத்த வரைக்கும் பத்து வேக்கன்சி இருக்குது. அன்ரிசர்வ்டில் நான்கு, ஓபிசி என்சிஎல்ல ஒரு வேக்கன்சி, எஸ்சியில் ஐந்து வேக்கன்சி, டோட்டலாக பத்து வேக்கன்சி வந்து சென்னை ஜோனில் இருக்குது. இது வந்து உளவுத்துறையில் இன்டெலிஜென்ஸ் பியூரோயில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸு கீழே இருக்கக்கூடிய ஒரு பணியிடம், நிரந்தர மத்திய அரசு பணியிடம். இதற்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும், செலெக்ஷன் எப்படி இருக்கும், சேலரி என்ன, செலெக்ஷனுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்ற complete detail video related video லிங்க்கில் கொடுத்துருக்கேன். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.